ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா கதை பார்க்க போகிறோம்? நீங்களே கதை கேட்டதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவீங்க என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருக்கும் மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி தெரியும் இல்லையா? ஸோ ரொம்ப பெரிய வீரன், எல்லா நாட்டையும் அவர் வந்து படையெடுத்து அதில் அவர் வெற்றி பெறாத போரே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஒரு மாபெரும் வீரன் நெப்போலியன். அவர் என்ன ஆச்சு, ஒரு நாளும் மரணப்படுக்கையில் படுத்துட்டார். ஸோ சாகிறதுக்கு ஒரு 1-2 நாட்களே இருந்திருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட அமைச்சர்களை கூப்பிட்டு சொன்னாராம்மா, நான் செத்ததுக்கப்புறம் இந்த 3 விஷயத்தை நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சவப்பெட்டிக்கு முன்னாடி உலகத்திலேயே தலை சிறந்த மருத்துவர்கள் நடந்து வரணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சவ ஊர்வலத்தில் நிறையா தங்கம், பொண்ணு, பொருள், தங்க காசு, என்னென்ன விலை மதிப்பில்லாத பொருட்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் தூவிட்டு வாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவப்பெட்டிக்கு வெளியில் என்னோட 2 கைகளும் தொங்குற மாதிரி இருக்கணும். ஸோ என் ரெண்டு கைகளை வெளியே விட்டு தான் நீங்கள் சவப்பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரே சந்தேகம், என்னடா அலெக்சாண்டர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக ராஜா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அலெக்சாண்டர் சொன்னாராமா, ஸோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் இந்த 3 கருத்தை புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய தலை சிறந்த மருத்துவர்களால் கூட என்னோட உயிரை காப்பாற்ற முடியல. ஸோ உயிர் அப்படிங்கிறது நிலையற்றது. உயிர் வந்து என்னைக்கா இருந்தாலும் நம்ம உடம்பை விட்டு பிரியும், யாருனாலையும் அது தடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நான் எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும், எவ்வளவு சொத்துக்கள் என்கிட்ட இருந்தாலும் எதையும் நான் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. எல்லா சொத்துக்களும், அதாவது அந்த பொன், பொருள், தங்கம் எல்லாமே வந்து இந்த பூமிக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் ரெண்டாவது விஷயம், தங்கம், பொன், பொருள் எல்லாத்தையும் வீசி எரிஞ்சிட்டே வாங்கன்னு சொன்னது. மூணாவது விஷயம், நான் இந்த உலகத்தை விட்டு பிரியிறப்ப எதையுமே எடுத்துகிட்டு போக முடியல, எதையுமே யாருனாலையும் எடுத்துகிட்டு போக முடியாது. வெறுங்கையோடு எப்படி வந்தனோ அதே மாதிரி வெறுங்கையோடு தான் நான் இந்த உலகத்தை விட்டு போகிறேன் அப்படிங்கிற இந்த 3 விஷயங்களை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொன்னாராமா. ஸோ இதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் சொன்ன அதே 3 விஷயங்களை வந்து இவங்க ஃபாலோ பண்ணாங்களாமா. ஸோ வியூவர்ஸ், இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம உயிர் யாருனாலையும் வந்து நிறுத்தி வைக்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் இந்த பூமிக்கு மட்டும்தான் சொந்தம். இந்த உலகத்தை விட்டு போகிறப்ப நம்ம எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஓகேவா வியூவர்ஸ்?